இது வந்து sanjeevi pul. இது வந்து நார்மலாக இந்த ரோட்லேயோ இதில் அதிலெல்லாம் கிடைக்காது. இது நம்ம காட்டில் வந்து நம்ம எடுக்கக்கூடியது. இதுவுமே மணிக்கு அவ்வளோ ஒரு யூஸ். குலதெய்வம்லாம் எனக்கு தெரியல அப்படின்றவங்க இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்க கனவுலேயும் காமிக்கும். அதே மாதிரி இதனால் நிறைய பலன் அவங்க அடையலாம்.
இந்த வேரெல்லாம் எப்படிக்கா ஒரிஜினல் சொல்லி நாங்கள் கண்டுபிடிக்கிறது, நம்புறது?
இப்போ இவங்க ஒரிஜினலாக இல்லையான்றதை நான் இப்போ காமிக்கிறேன். இப்போ இவங்களை எடுத்து இந்த தண்ணியில் இப்படி நனைச்சிட்டு இப்படி வைக்கும்போது இது பாருங்க, இவங்களுடைய ரியாக்ஷன் வந்து இப்படி இருக்கும்.
பாருங்க மக்களே, இப்போ அது ஒரிஜினல் அப்படின்ட்டு நம்ம கிட்ட ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க. இந்த வேரை தண்ணியில் நனைச்சிட்டு வெறும் வெள்ளை பலகையில தான் நாங்கள் வச்சுருக்கோம், கீழே எதுவுமே இல்லை. அது அழகாக அப்படியே ஒரு மாதிரி சுற்றுது, அப்படியே சுழண்டுக்கிட்டே இருக்குது. தண்ணி பட்ட உடனே கடிகார முள்ளு மாதிரி கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க.
கடிகாரம் முள்ளு
ரொம்ப அதிசயமாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு.
நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள், இந்த சைடெல்லாம் கிளாக் மாதிரி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். தெரியுதுங்களா?
பொறுமையாக அழகாக சுற்ற ஆரம்பிக்குது.
ஆமாம்.
அந்த தண்ணி பட்டவுடனே அந்த வேருக்கு உயிர் வந்த மாதிரி இருக்குல்லக்கா.
ஆமாம். இதோடைய மகிமையே அதான். நிறையா இவங்கள வச்சு.